First news Raashi Khanna பத்தி நியூஸ் தாங்க. ஸோ எஸ், எல்லாத்துக்குமே தெரியும் நினைக்கிறேன். raashi khanna வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தெலுங்குன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ரவுண்ட் வந்துட்டு இருக்காங்க. அண்ட் பேக் டு பேக் நிறைய ஃபிலிம்ஸ் கமிட் ஆகிட்டே இருக்காங்க. அந்த வகையில் இப்போ டாப் ஹீரோயினா வந்து திகழ்றாங்க. அண்ட் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிங் பெர்ஃபார்மன்சஸ் எல்லாத்தையுமே பயங்கரமாக அப்ரிஷியேட் பண்ணிருக்காங்க. ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு ஃபேமஸ் லவரில் ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அண்ட் எஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ப்ரொமோஷன்ஸ், ஃபோட்டோ ஷூட்ஸ், இன்டர்வியூஸ்ன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் பண்ணிருக்க ராஷி கண்ணாவை ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூல உங்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி கேட்ட கேள்விக்கு எனக்கு நடிகர் தலையை ரொம்ப பிடிக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ thala ajith அப்படிங்கும்போது தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில ஜீரோ சப்போர்ட்டோட உள்ள வந்து இப்போ சூப்பரான thala ajith அப்படிங்கிற பிளேஸ்ல இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, நடிப்பை தாண்டி டீச்சிங், ரேசிங்னு சொல்லிட்டு நிறைய டேலண்ட்ஸோட வச்சிருக்காரு. அண்ட் தெரிஞ்ச விஷயத்த வந்து கத்தும் கொடுக்குறாரு. ஒரு நல்ல விஷயம் இல்லையா? ஸோ ராஷி கண்ணாட்ட உங்களுக்கு பிடிச்சது யாருன்னு சொல்லி கேட்டோன்னே டக்குன்னு கொஞ்சம் கூட யோசிக்காம எனக்கு thala ajith ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்லாம அவங்க ஸ்மைல் அப்படிங்கிறது ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். அவங்க படங்கள் வந்து அவங்க ஸ்மைலுக்காகவே நான் போய் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு ஸ்வீட்டான விஷயம் இல்லையா அவங்க ஷேர் பண்ணிக்கிறது. ஸோ கண்டிப்பாக raashi khanna அந்த தலையோட காம்பினேஷன் ஏதாவது ஒரு படத்துல வராதான்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஏங்கிட்டு இருக்காங்க. அதில் நாங்களும் ஒருத்தர். ஸோ நீங்க அந்த காம்பினேஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணிருங்க. அண்ட் தலையோட valimai ஷூட்டிங் வேற பயங்கர வலிமையா போயிட்டு இருக்கும். ஸோ கூடிய சீக்கிரம் வந்து பார்த்தீங்கன்னா படம் ரிலீஸ் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு குட்டி அப்டேட் ஆச்சு கொடுங்கப்பான்னு சொல்லிட்டு நானும் ஒரு கோரிக்கை எடுத்து வச்சிடுறேன். தொடர்ந்து நெக்ஸ்ட் நியூஸ் யாரை பத்தி பார்க்க போறோம்னா நம்ம chinmayi பத்தி நியூஸ் தாங்க. ஸோ chinmayi வந்து ஒரு ஸ்வீட்டஸ்டான குரலுக்கு சொந்தக்காரர். அது மட்டும் இல்லைங்க, நிறைய பாடல்கள் பாடியிருந்தாலும் ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா நைன்டி சிக்ஸ்ல காதலி காதலி சாங் வந்து யாரும் அடிச்சுக்கவே முடியாது, அந்த அளவுக்கு பாடியிருக்காங்க. ஸோ இவ்வளோ ஸ்வீட்டான பாட்டு பாடாலும் அப்பப்போ சர்ச்சையை எதாவது பேசவும் செஞ்சிருவாங்க. Twitter பக்கத்துலையும் சரி, இன்ஸ்டாகிராம் பக்கத்துலையும் சரி, சர்ச்சையை ஏதாச்சும் போட்டுட்டே இருப்பாங்க. அந்த வகையில சர்ச்சைக்குரிய பெண்ணா இருந்தாலும் அப்பப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபெமினிசம் பேசுறதாகட்டும், இல்லை பெண்மணிகளுக்கு சப்போர்ட் பண்றது, குழந்தைகளுக்கு சப்போர்ட் பண்றதுல அவங்களை அடிச்சுக்க ஆளே இல்லைங்க. ஸோ அவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சப்போர்ட்டை விமென்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த வகையில ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா கொரோனா வைரஸ் பார்த்தீங்கன்னா பயந்துருக்கிற ஒரு புறம் இருந்தாலும் இன்னொரு புறம் வந்து பார்த்தீங்கன்னா மனசை பிரேக் பண்ற மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு. ஸோ எஸ், சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா பத்து வயசு குழந்தைய ரேப் பண்ணி மூணாவது மருந்து தூக்கி வீசியிருக்காரு ஒரு வாலிபர். ஸோ ரொம்ப பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹார்ட் பிரேக்கிங்கான நியூஸ் வந்து இப்போ எல்லா சேனல்ஸ்லையும் போயிட்டு இருந்தது. இந்த நியூஸ் கிட்ட நிறைய பேர் பதறிட்டாங்க அப்படின்னு கூட சொல்ல முடியும். அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பரிதாபமாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட்டஸ்லாம் போட்டிருந்தாங்க. ஸோ அந்த வகையில் நம்ம chinmayi வந்து ட்வீட் வந்து பண்ணியிருந்தாங்க. என்ன செஞ்சாங்கன்னா this is not gonna end அப்படின்னு போட்டு இது முடியவே முடியாதான்னு சொல்லி கேட்டு எப்போ இதெல்லாம் ஸ்டாப் பண்ணுவீங்க அகேன்ஸ்ட் விமன் அண்ட் சில்ட்ரன்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ ஒரு முடிவுக்கு வரும் தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க எவ்வளோ ஏக்கமாக ட்வீட் பண்ணுறாங்களோ அவ்வளோ ஏக்கம் எல்லாத்துக்குமே கண்டிப்பாக இருக்கும். ஸோ ஏழு வருஷம் கழிச்சு இப்போ தான் நிர்பயா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தீர்வு கடிச்சு அவங்க நாலு பேர்த்த ஹேங் பண்ணிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் கண்டிப்பாக ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிறது உறுதியான விஷயம். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விமன்ஸ்க்காகவும் சில்ட்ரன்ஸ்க்காகவும் பேசுறதுக்காகவே chinmayiக்கு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் சொல்லாங்க. அண்ட் மேலும் சர்ச்சையில் மட்டும் போகாதாங்க chinmayi அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கோரிக்கை. அந்த ஸ்வீட்டான வாய்ஸை இந்த மாதிரி சப்போர்ட்டுக்காகவும் பாடலுக்காகவும் யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம chinmayi ஃபேன்ஸ் எல்லாம் இருந்தீங்க அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரி ரேப்பாக இருக்கட்டும் and any kind of abuse towards women and childrens எப்போ ஸ்டாப் ஆகும், என்ன பண்ணால் ஸ்டாப் ஆகும் உங்களுக்கு தோணுது அப்படிங்கிறது மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணிட்டு மறக்காம ஷேர் பண்ணுங்க. And then bye friends, Swathi Krishnan.
Kalakkal cinema நிலையத்தாருக்கு பெரிய வாழ்த்துக்கள். எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களால் முடிஞ்ச கமெண்ட் பண்ணுங்க, பெரும் மகிழ்ச்சி பண்ணுங்க, இதை எல்லாருக்கும் பதிவு பண்ணுங்க. அதில் எந்த ஒரு மாற்றமும் நல்ல விஷயம். எதாவது கலக்கல் சினிமாவை நிறைய ஃபாலோ பண்ணியிருக்கேன் நான். உண்மையிலேயே சிறந்த சேனலுங்க. உங்களுடைய வேலை சிறந்த வேலை. இதை நல்லா பண்ணுங்க, மென்மேலும் பண்ணுங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.